எனக்கு ஜீவன், சாவு எனக்கு பயங்கரமான கொள்கை. இன்டிஸ்ட்ரக்டபிள் பிலாசபி ஆஃப் லைஃப். அதை அழிக்கவே முடியாது, அதை அசைக்கவே முடியாது. வாழ்ந்தா கிறிஸ்துக்காக வாழ்கிறேன், செத்தா கிறிஸ்துக்காக சாவுறேன், கிறிஸ்து தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்கிறார். அந்த கொள்கை இருக்கிறதுனால தான் இந்த வாஞ்சையும் நம்பிக்கையும் இருக்குது. அப்படியே பேக் ட்ரேஸ் பண்ணலாம். இருபத்தி ஒன்னுலேருந்து நீங்கள் பேக் பேக் போகலாம். இந்த கொள்கை இருக்கிறதுனால தான், ஏன்னா ஆங்கிலத்தில் அந்த கனெக்ஷன் வருது. For to live to me is Christ. எனக்கு வந்து வாழ்க்கைனா கிறிஸ்து. எனக்கு இப்படி ஒரு கொள்கை இருக்கிறதுனால எனக்கு வாழ்வோ சாவோ கிறிஸ்து மகிமை பண்ணும். அதனால எனக்கு நிச்சயமா ரட்சிப்பாக முடியும்னு எனக்கு நல்லா தெரியும். பேக் ட்ரேஸ் பண்ணணும் நீங்க. அப்படிதான் வருது ஆர்குமெண்ட். அவ்வளோ எப்படி தெரியும் உனக்கு எல்லாம் நல்லா முடியும்னு? ஏப்பா, ஏன்னா எனக்கு அதுக்கேற்ற வாஞ்சையும் நம்பிக்கையும் இருக்கு. அதுக்கேற்ற வாஞ்சையும் நம்பிக்கையும் இல்லைன்னா சொல்ல முடியாது. வேற விதமான வாஞ்சையும் நம்பிக்கையும் இருந்தா நம்முடைய வாஞ்சைக்கும் நம்பிக்கைக்கும் ஏற்றவாறு முடியும்னு சொல்ல முடியுமா? பவுல் சொல்ற அளவுக்கு நிச்சயமா சொல்ல முடியுமா? பவுலுடைய வாஞ்சையும் நம்பிக்கையும் ஜெயிலிருந்து வெளியே வந்துடணும்னு இருந்தா ஒருவேளை அப்படி முடியலாம், இல்லைன்னா முடியாமலையும் போகலாமே. ஒரு தடவையாவது முடியாம போயிடுச்சு, தலையை சீவிட்டாங்க. பிறகு இப்போ இல்லை, ரெண்டு திமோத்தேயு அதுக்கப்புறம் பவுல் வந்து இருக்கிறதுலே மேலான வாஞ்சையும் நம்பிக்கையும் வச்சிருக்கிறார். அழிக்க முடியாத, அசைக்கப்பட முடியாத ஒரு வாஞ்சையும் நம்பிக்கை. The most lofty, the greatest desire and hope. ஒரு மனுஷன் வைக்கக்கூடிய மிகப்பெரிய வாஞ்சை நம்பிக்கை என்னங்க? எவ்வளோ விருப்பங்கள் நம்மகிட்ட இருக்கு, எவ்வளோ வாஞ்சைகள் இருக்கு. ஆனா நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் வைத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய வாஞ்சையும் நம்பிக்கை என்னது? என்னில் கிறிஸ்து மகிமைப்படணும். அதுதாங்க. அதுக்கு மேல போக முடியாது. நான் சேலஞ்ச் பண்றேன், அதுக்கு மேல போக முடியாது. அதை காட்டிலும் மேலான ஒரு, அதாவது என்னில் எனக்குன்னு what is the biggest ambition that I can have for myself, எனக்குன்னு நான் வைத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரிய கோல் என்னது? என்னில் நான் என்ன செஞ்சாலும், என்னில் வாழ்ந்தா செத்தா என்னாலும் கிறிஸ்து என்னில் மகிமைப்படணுன்றதை விட டாப் பண்ண முடியாது. தேவனை பொறுத்த வரைக்கும் அதுதான் நம்பர் ஒன். ஏன்னா அவருடைய குமாரன் மகிமைப்படும் போது அவர் பிரியப்படுகிறார். அது மட்டும் இல்லை, இயேசு நம்மில் மகிமைப்படும் போது அதுதான் நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஒரு நிறைவையும் கொடுக்கும் முடியும்.